Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல்ல என்ன பார்க்க போறோம்னா, வீட்டினுடைய வாஸ்து ப்ராப்ளத்தை எப்படி சரி செய்யலாம் அப்படின்றதாங்க பார்க்க போறோம். அதாவது உங்களுடைய வீடு வாஸ்து ப்ராப்ளத்துல இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத மட்டும் நீங்க தேடுங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு வீட்டினுடைய சுவரை வந்து இந்த பக்கம் இடிச்சு ஜன்னல் வைக்கிறது, இந்த பக்கம் இடிச்சு வாசல் வைக்கிறது, அது மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. தயவு செய்து பண்ணிடாதீங்க. அப்படி பண்ணா மீண்டும் வந்து பிரச்சனைகள் தான் உண்டாகும், சரிங்களா? அதுக்கான பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கற்பக விநாயகர் இருக்காரு இல்லைங்களா, அவருடைய போட்டோவை வாங்கிட்டு வந்து நீங்க வீட்டுக்கு முன்னாடி மாட்டி விட்டுருங்க. உங்களுடைய வாஸ்து ப்ராப்ளத்தை அவரே பார்த்து பாருங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for.